அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலும் அரசியலில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி மற்றும் சில முக்கிய பொறுப்புகள் கிடைக்கலாம். தொழில் அல்லது வணிகம் செய்யக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் பெற பயணங்கள் செல்ல நேரிடலாம். இது உங்களுக்கு அனுகூலமான ஒரு பலன்களை தரும். குடும்ப சூழ்நிலைகள் இனிமையானதாக இருக்கு. உங்களுடைய வேலையில் மூத்தவர்கள் மற்றும் சக நண்பர்களின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாகவும் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் இணக்கமான ஒரு நிலை ஏற்படக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன் புதன், சுகஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் குரு என கிரகநிலைகள் இருப்பதால் எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு அதிகரிக்கலாம். நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்கக்கூடிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களால் நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். தேவையற்ற மனக்கவலைகள் நீங்கக்கூடியதாகவும் வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரம் உங்களுக்கு சுமாராக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகம் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் கொடுத்த வேலைகளை கச்சிதமாக செய்து முடித்து நன்மை பெறுவாங்க. குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் உங்களுக்கு தாமதம் ஏற்படலாம். குடும்பத்தில் எல்லோரையுமே அனுசரித்து செல்வதால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கான வேலைகளை நீங்கள் தொடங்கலாம். இந்த காலகட்டத்தில் புதிதாக மனை வாகனம் வாங்குவதற்கான அனுகூலமான கைக்கு உங்களுக்கு பணம் வந்து சேரக்கூடியதாக இருக்குது. கலைத்துறையில் கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். நண்பர்களின் உதவியால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அரசியல்வாதிகளுக்கு வெளியூர் பயணம் செல்லக்கூடியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு நினைத்ததை நினைத்தபடி சாதிக்கக்கூடிய ஒரு திறமை ஏற்படும். மாணவர்கள் சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு பாடங்களை நன்கு படிப்பது உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்குது. புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் கவலைகள் நீங்க கூடியதாகவும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. வெற்றி கிடைப்பதில் உங்களுக்கு தாமதம் உண்டாகலாம். எதிலுமே நல்லது கெட்டதை யோசித்து அதன் பின்பு அந்த காரியத்தில் ஈடுபடுவது நன்மை தரும். மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தை மாற்றலாமா என்ற எண்ணம் உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் தான் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாகும். எறும்பை ஒத்த உங்களுடைய சுறுசுறுப்பு மிக்க செயல்பாடுகளை கண்டு அனைவரும் பாராட்டுவாங்க. நீங்கள் எதிர்பார்த்த இடங்களில் இருந்து எதிர்பார்த்தபடி தன வரவு தாராளமாக உங்களுக்கு இருக்குது. அரசாங்கத்திடமிருந்து வெகு நாட்களாக எதிர்பார்த்த அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள் தடங்களின்றி வந்து சேரும். சினிமா, கேளிக்கை விடுதிகள் என ஆரவாரமிக்க சூழல்ல மகிழ்ச்சி பொங்க விருந்து உபச்சாரங்களும் அதில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகலாம். வீட்டில் திருமணம் போன்ற மகிழ்ச்சி உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். விருந்தினர்களுடைய வருகை ஆனந்தம் அளித்தாலுமே செலவுகள் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு நல்லவர்களுடன் ஏற்படும் பழக்கத்தால் நல்லதே நடக்கும். சிலருக்கு பிரிவும் பகையும் ஏற்படலாம். பண விஷயத்தில் யாரையுமே நம்பி மாறாமல் நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. தீவிர முயற்சிக்கு பின்பு இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்களும் பயணத்தில் துன்பமும் ஏற்படலாம். கடன் கொடுத்தவர்களுடைய கெடுபிடி செய்வாங்க. தொழில் விஷயமாக தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேறும். எடுத்த முயற்சிகள் யாவுமே உங்களுக்கு அனுகூலமாக முடியும். தொடர் முயற்சி காரணமாக வியாபாரிகளுக்கு வங்கி கடன்கள் உடனடியாக கிடைக்கும். வியாபாரிகள் தங்களுடைய வாய்க்கால் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்குவாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப காரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெற்றிகரமாக நடக்கும். மனதுக்கு பிடித்த மங்கையுடன் நட்பு ஏற்படக்கூடியதாகும். கோடை விடுமுறையில் இனிய பயணங்களால் நீங்கள் இன்புறுவீங்க. உயர் அதிகாரிகள் பாராட்டும்படி பதவி உயர்வின் மூலம் உங்களுக்கு பண பலன்களை அடைவாங்க. வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கை தேவை. சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற்போல் ஆதாயமும் அதிகரிக்கும். விருந்தினர்களுடைய வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சிலருக்கு காரிய தடைகள், தாமதங்கள் ஏற்படலாம். மேலதிகாரிகளுடைய ஆதரவின் மூலம் உங்களுடைய பணிகளில் முன்னேற்றம் அடைய முற்படுவீங்க. இருப்பினும் எதிர்பார்த்த பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். கவனமாக இருந்து செயல்படுத்துவது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான பல நன்மைகளை தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே கடகராசியில் பிறந்தவர்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தொழில் நிமித்தமான பயணம் உங்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்புகளை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக நீங்கள் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வருவது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடகராசி நண்டை ராசி சின்னமாக பெற்றுள்ளது. நண்டுகளை போல சிறிது சுயநலமானவர்கள், அதே போல தங்கள் எல்லையை ஆக்ரோஷமாக நண்டுகள் பாதுகாப்பது போல கடகராசிக்காரர்கள் யாராவது தங்களுடைய எல்லையை தொட்டால் அவர்களை தாக்கவும் தயங்க மாட்டாங்க. அதே போல தான் உயர்ந்த லட்சியங்களை கொண்டவர்கள், தோழமையுடன் இயல்பாக அனைவரிடமும் பழகக்கூடியவர்கள், மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதில் உறுதியானவர்கள். யாருக்காகவும் எதற்காகவும் தங்களது மகிழ்ச்சியை விட்டு தர மாட்டாங்க. கடகராசியில் பிறந்தவர்கள் மிகவும் பலசாலிகள், தைரியசாலிகள், அறிவாளிகள், தன்னம்பிக்கையானவர்கள், அன்பு செலுத்தக்கூடியவர்கள், தங்களை தாங்களே ஊக்கப்படுத்தி கொள்ளுபவர்கள், சுறுசுறுப்பாக செயல்படுபவர்கள், எல்லோரிடத்திலுமே சகஜமாக பழகக்கூடியவர்கள். இவர்களது துணிச்சல் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னே சொல்லலாம். நகைச்சுவையோடு பேசி பிறரை கவர்ந்து விடுவாங்க. சிரிப்பு, அழுகை எதுவானாலும் குரலை அழுத்தம்படாமல் வெளிப்படுத்தக்கூடியவர்கள். இந்த ராசிக்காரர்கள் மென்மையானவர்கள் என்பதால் எளிதில் உடல் ரீதியாக உணர்ச்சி ரீதியாக காயப்பட்டு விடுவாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கோபித்து கொள்ளக்கூடியவர்கள். கோபத்தையும் அமைதியாகவே காட்டக்கூடியவர்கள். ஆனால் கோபம் வந்துவிட்டால் வருத கணக்கில் கூட சம்மதப்படவர்களும் பேசாமல் இருந்து விடுவாங்க. ஒருவரிடம் குறைகள் இருந்தாலுமே அதை பெரிதுபடுத்தாமல் பழகக்கூடியவர்கள். ஆபத்து காலத்தில் உடனிருந்து உங்களை காக்கக்கூடியவர்கள். உங்களது சூழல் அறிந்து பேசக்கூடியவர்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் உயர்ந்த லட்சியங்களை பெற்றிருப்பாங்க. எதையுமே எளிதில் கிரகித்து கொள்ளும் தன்மை கொண்டவர்கள் அப்படின்னே சொல்லலாம். மற்றவர்களை விட ஞாபக சக்தி இருக்கும். எத்தனை வருட நிகழ்வானாலும் நினைவில் வைத்துக் கொள்வாங்க. இவர்களிடம் பெரும்பாலும் எழுத்தாளர்களாகவும் அரசியல்வாதிகளாகவும் தையல் ஓட்டல் தொழில் இருப்பவர்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. புத்தக வியாபாரிகளாகவும் கற்பனை திறன் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. ஏனே நண்பர்களே, கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, கடகராசிக்காரர்கள் எந்த கடவுளை வழிபட்டால் எந்த மாதிரியான ஒரு நன்மை ஏற்படும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிருப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.